உலகத்துல எல்லா நாடுகள்லயும் தமிழர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தெரியுங்களா பேரு? நல்ல புத்தகங்கள் வாசிப்பாங்க அப்படின்னு. மெத்த படித்த சமூகம் அப்படின்னு சொன்னா அது தமிழ் சமூகம் தான். நம்முடைய தொல்காப்பியர் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம சமூகம் புத்தகங்களை தேடி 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 அறிவை பெருக்கிக் கொண்டே இருக்கிறது. அதனால்தான் வந்து நம்ம சமூகத்துக்கு எப்பயுமே மதிப்பு அதிகம். ஆனால் அண்மை காலமா பாத்தீங்கன்னா புத்தகங்கள் மீதுமான நாட்டம் குறைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா எனக்கு என்னமோ அதுல நம்பிக்கை இல்லை. இளம் தலைமுறை தமிழை படிக்க வேண்டும், புத்தகங்களை தேடி தேடி படிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அதனால வர டிசம்பர் அஞ்சுல இருந்து பதினாலு வரைக்கும் பெங்களூர்ல இருக்கிற விதான் சௌதா பக்கத்துல இந்தியன் எக்ஸ்பிரஸ் எதிரில் இருக்கக்கூடிய தி இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் இன்ஜினியர்ஸ்ல தினமும் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் நாலாவது தமிழ் புத்தக திருவிழா உங்களுக்காக ஏற்பாடு செஞ்சு பெங்களூர்ல இருக்கக்கூடிய அல்லது கர்நாடகத்தில் இருக்கிற தமிழர்களே எல்லோரும் வாங்க, நாம புத்தகங்களை வாசித்து மேம்பட்ட சமூகமாய் மாறுவோம். அதற்கான ஒரு வித்தாக இந்த புத்தக திருவிழா அமையட்டும். கண்டிப்பா நீங்களாம் வருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. தமிழ் புத்தகங்களை வாங்க, தமிழ் புத்தக திருவிழாவுக்கு தான் எல்லோரும் சேர்ந்து தமிழை கொண்டாடுவோம். எல்லோரும் சேர்ந்து தமிழை கொண்டாடுவோம்.